கோவை ஸ்ரீபதி நகர் பகுதியில் வீட்டு மொட்டை மாடியில் செல்போன் கோபுரம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து குடியிருப்பு வாசிகள் ஆர்ப்பாட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம் ராமநாதபுரம் ஸ்ரீபதி நகர் 3வது வீதி பகுதியில் வசித்து வரும் தேன்மொழி என்பவரது வீட்டின் மொட்டை மாடியில் செல்போன் கோபுரம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஸ்ரீபதி நகர் குடியிருப்பு வாசிகள் அந்த வீட்டின் முன்பு இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீபதி நகர் குடியிருப்பு வாசிகள் கூறுகையில், தேன்மொழி என்பவரது வீட்டின் மொட்டை மாடியில் செல்போன் கோபுரம் அமைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அதை தடுப்பதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் கூறினார். இந்நிலையில் இன்று காலை செல்போன் கோபுரம் அமைப்பதற்கான உபகரணங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். அவர்கள் தொடர்ந்து கூறுகையில், இந்த வீட்டு கட்டிடத்தின் உறுதித்தன்மை குறைவு என்றும் அது குறித்து எடுத்து கூறியும் வீட்டின் உரிமையாளர் அதை பொருட்படுத்துவதில்லை என்றும் கூறினார். இது குறித்து அரசு அதிகாரிகளிடமும் முதலமைச்சரின் தனி பிரிவிலும் புகார் அளித்ததாகவும் புகாரின் பேரில் விசாரணை நடத்திய அதிகாரிகள் செல்போன் கோபுரம் அமைப்பதற்கு இந்த வீடு உகந்தது இல்லை என்று சான்றிதழ் அளித்ததாகவும் கூறினார். இந்நிலையில் செல்போன் கோபுரம் அமைக்கும் நிறுவனம் ஆன்லைனின் உத்தரவு சான்றிதழ் பெற்றதாக கூறுவதாகவும் ஆனால் அந்த சான்றிதழ் கையொப்பம் ஏதுமில்லை என்றும் கூறினார். மேலும் யாரிடமோ கட்டிட உறுதி சான்றும் வாங்கி அந்த உத்தரவு சான்றிதழ், கட்டிட உறுதி சான்று ஆகியவற்றை சமர்ப்பித்து தற்போது செல்போன் கோபுரம் அமைப்பதற்கான பணிகளை மீண்டும் தொடங்கியுள்ளதாக கூறினார். இங்கு செல்போன் கோபுரம் அமைத்தால் இந்த பகுதியில் உள்ள 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்படும் என்றும் மேலும் இந்த பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்புகள் இருப்பதாகவும் மழலையர் பள்ளி இருப்பதாகவும் கூறினார். எனவே குடியிருப்பு வசிகள் அனைவரும் இந்த செல்போன் கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் மீண்டும் முதலமைச்சரின் தனி பிரிவிற்கு புகார் அளிக்க இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
டவர் வைக்கிற பக்கத்து வீடு எங்க வீடு தான். டவர் வைக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் அவங்க பண்ணாங்க. நாங்க அதை எடுக்கிறதுக்கு இல்லாத எல்லா ஏற்பாடையும் நாங்களும் பண்ணோம். கேட்காம காலையில மெட்டீரியல்லாம் கொண்டு வந்து இறக்கிருக்கோம். பில்டிங்கோட இது கிடையாது, ஸ்ட்ராங் கிடையாது, சொன்னா கேட்கறதும் கிடையாது. எங்களுக்கு அடுத்தாப்படி வர்ற குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் பாதுகாப்பே இல்லை. அதனால தயவு செஞ்சு இதை நிறுத்துறதுக்காக நாங்க கவுன்சிலர்கிட்ட சொல்லி அவங்க ஆன் the வே வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் நிறுத்தணும். சரி, எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கோம், உட்காந்து பேசினோம்.
நீங்க வீட்டுக்கு உரிமையாளர்கிட்ட பேசுறீங்களா என்ன?
கூப்பிட்டு முதல்ல அட்வைஸ் பண்ணோம், பண்ணக்கூடாதுப்பான்னு. கேட்கல. மறுபடியும் பண்ணாங்க. 3-4 தடவை பண்ணோம், கேட்கவே இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் போனோம். இவங்க எல்லாருக்கிட்டையும் கூட்டிட்டு போய் பேசணும், எங்கேயுமே அவங்க இது பண்ணல. கடைசியில் இதெல்லாம் இவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் கரெக்டா பண்ணினதுக்கு அப்புறம் செட் ஆயிடுச்சுன்னு விட்டோம். ஒரு மாசம் கூட எல்லாம் மறுபடியும் தொடங்கி இருக்காங்க. இன்னைக்கு காலையில எல்லா மெட்டீரியலும் வந்து இறங்கி இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. தப்பு. ஏன் பில்டிங் இதெல்லாம் கிடையாது, ஸ்ட்ராங்கே கிடையாது, சுத்தமா ஸ்ட்ராங் கிடையாது. அவங்க என்ன சொன்னாலும் இதுல நாங்க இதே பண்ண மாட்டோம். நாங்க எல்லாரும் ஒன்னா தான் இருக்கோம். இந்த ஒரு விஷயத்துல இவங்க சொன்னபடி கேட்கறதே கிடையாது. வாயை பில்டிங்கோட இதே கிடையாதுங்க சார், இங்க வயலன்ஸே கிடையாது.
அதோட பில்டிங் மீறி கட்டுறாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அடுத்து?
நாங்க அடுத்தப்படி அவங்க அதை நெக்ஸ்ட் தான் நாங்க அதுக்கப்புறம் ஆரம்பிப்போம் போராட்டம். நிறைய இருக்குல்ல, எங்களுக்கும் நிறைய இருக்குல்ல.
டவர் ஆக்ட்ல என்னென்ன இருக்கு சார், அது எதுவுமே ஃபாலோ பண்ணாது சார்.
ஆமா, டவரோட ரூல் அண்ட் ரெகுலேஷன், ஸ்கூல் இருக்கு, அப்பார்ட்மெண்ட்.
பக்கத்து வந்து பில்டிங்
பேசுங்க.
சார், என் பேர் தனசேகர். நான் ஸ்ரீபதி நகர் 3வது வீதியில் 3வது கிராஸில் இருக்கேன். என்னோட வீட்டுக்கு பின்னால் தான் இந்த வந்து டவர் போடுறதுக்காக அவங்க ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டெப் எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா சார், இவங்களுடைய பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா சார் வந்து வயலேஷன் இருக்குது. டவர் ஆக்டில் என்னென்ன இருக்கோ அது எதுவுமே இவங்க வந்து ஃபாலோ பண்ணல. இவங்களுடைய பில்டிங் வந்து ஸ்டெபிலிட்டி கிடையாதுங்க. அதாவது இவங்க வந்து நாங்கள் வந்து கலெக்டர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து சார் அவங்க கூப்பிட்டு என்கொயரி பண்ணாங்க. நாங்கள் வந்து சிஎம் செல்லுக்கு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் விஓ வந்தாங்க சார், தாசில்தார் வந்தாங்க, கார்பரேஷன்லேருந்து வந்தாங்க, எல்லாம் என்கொயரி பண்ணாங்க சார். என்கொயரி பண்ணதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து இந்த பில்டிங் வந்து உகந்ததை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சர்டிஃபிகேட் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க சார், டவர் இந்த இதை வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணுறது எல்லாமே டவர் விஷன் இந்தியா பிரைவேட் லிமிடெடுங்கிற சென்னையிலேருந்து ஒரு கம்பெனிஸ் தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க சார். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க சார், 1 மந்த்து வந்து இதை விட்டுட்டாங்க. விட்டுட்டு இப்போ இதெல்லாம் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஒரு ஆன்லைனில் வந்து ஒரு ஆர்டர் காப்பி வாங்கிட்டு வந்ததா சொல்கிறாங்க. அதில் எந்த சிக்னேச்சரும் வந்து இல்லைங்க. அந்த ஆர்டர் காப்பி வச்சு சார், அப்புறம் பில்டிங்கோட யாரோ வந்து தேர்ட் பர்சன்ட்டு யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று வாங்க அவங்க காமிக்கிறாங்க. அந்த ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து காமிக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஸ்டேஷனில் கொடுத்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரீஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஸ்டேஷன் வந்து போய் சேகருங்கிற இன்ஸ்பெக்டரை நாங்கள் மீட் பண்ணுறோம் சார். மீட் பண்ணும்போது அவர் வந்து டிசி போய் மீட் பண்ண சொல்லி சொல்கிறாரு. மீட் பண்ண முன்னே சார், அது வந்து ஒரு 3 டேஸ் பேக் தான் நடக்குது. 3 டேஸ் பேக் இவங்க தான் நாங்கள் அப்போவே நாங்கள் சொல்லிட்டு வரோம் சார், இது மாதிரி வந்து எந்த வித ஃபைனல்ஸ் ஆகாத நாங்கள் மறுபடியும் அகைன் சிஎம் செல்லுக்கு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம் சார். இந்த ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் எல்லாமே மூடி மறைச்சு தான் சார் இவங்க வந்து இப்போ ஒரு ஆர்டர் காப்பி வாங்கியிருக்காங்க. அதில் எந்த விதமான இதுவுமே இல்லை, சிக்னேச்சர் எதுவுமே இல்லை சார். அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து ஃபர்தராக வந்து இன்னைக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து சார், இவங்க எல்லாமே மேன் பவர்லாம் வந்திருக்காங்க. மேன் பவர் அதுக்குண்டான டூல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஏன்னா வந்ததுனால நாங்கள் இதையெல்லாம் வந்து சேர்ந்து ஒன்று சேர்ந்து இப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சார்.
இங்க அமைச்சர் எத்தனை குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்படும்?
சார் கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சார், எங்களுக்கு வந்து இங்கே சார் இது இல்லாமல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அதான் ஸ்கூல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சார் ஒரு 500 வீட்டுகள் மேலே வந்து பாதிப்பு இருக்குங்க சார்.
300க்கு மேற்பட்ட குடும்பங்கள்.
சார் குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார்
குடும்பம் வீடு வந்துங்க பக்கத்துல 5-6 வீடு இருக்குது.
எத்தனை குடும்பம்?
500 ஃபேமிலிஸ் இருக்குது சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார், அப்பார்ட்மெண்ட்டுக்காரங்களே ஏற்கனவே அப்ஜெக்ஷன் லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க சார். சான்சி அப்பார்ட்மெண்ட்னு பக்கத்தில் ஒன்று இருக்குங்க. அவங்களுடைய இதுவும் வந்து இது கொடுத்துருக்காங்க சார், அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. கொடுத்து தான் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு சார். இன்க்ளூடிங் நாங்கள் வந்து ஏஇ, அதாவது பவர் கனெக்ஷன் வாங்குறதுக்காக உங்க அப்ளை பண்ணியிருக்காங்க sir. Tower vision India private லிமிடெட்ல தான் கொடுத்துருக்காங்க, அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட கூப்பிட்டு சார் இஇ எல்லாத்தையும் கொடுத்து இது வந்து இந்த பில்டிங்க்கு வந்து அப்ஜெக்ஷன் இருக்கிறதுனால வந்து இனிமேல் நான் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க சார். ஆனால் இன்னைக்கு ஃபர்தராக மறுபடியும் அவங்க ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.